திருச்செந்தூர் முருகன் அருளால் நல்லதாகவே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, புதன் பகவானே ஆளக்கூடிய ஒரு அற்புதமான ராசியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அது என்ன ராசி அப்படின்னா கன்னி ராசி. ரொம்ப ரொம்ப அருமையான ராசிங்க. புதன் பகவானே ஆளக்கூடிய ராசியில் பிறந்ததுனால இவங்க பொதுவாகவே இவங்களுக்கு புத்தி கூர்மை அதிகன்னே சொல்லலாம். புத்திசாலித்தனம், கூர்மையான சிந்தனை உடையவங்க இந்த ராசிக்காரர் அப்படின்னு சொல்லலாம். அவங்க பார்த்திங்கன்னா அமைதியாக இருப்பாங்க. ஆனால் அமைதியாக பேசி காரியங்களை சாதிப்பாங்க. சுயசார்பு மற்றும் கடின உழைப்போடு செயல்பட தெரிந்தவங்க இந்த ராசிக்காரர் அப்படின்னு சொல்லலாம். மேலுமே புதன் கிரகத்தினோட ஆளுமைக்கு உட்பட்ட இவங்க கூச்ச சுபாவமும் அதே சமயம் தனித்துவமான பாணியுமே கொண்டிருப்பாங்க. இவங்க தனிக்குன்னு ஒரு தனி பாதைகளை வகுத்து அதில் போய்க்கொண்டே இருப்பாங்க. வெற்றி பாதையை நோக்கி இந்த கன்னி ராசிக்காரரை பொறுத்த வரைக்குமே போய்க்கொண்டே இருப்பாங்க. எவ்வளவு தடைகள் வந்தாலுமே அதை ஈஸியாக அவங்களுக்கு சரி செய்ய தெரியுங்க. அவ்வளவு நுணுக்கம் தெரிந்தவங்க இந்த கன்னிராசிக்காரர் அப்படின்னு சொல்லலாம். மேலுமே இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கன்னிராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன, இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் யோகமாக அமைய அவங்க என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம், அவங்க வணங்க வேண்டிய தெய்வங்கள் அப்படிங்கிறத நம்ம எல்லாமே இந்த பதிவின் மூலமாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த புதன் மட்டும்தாங்க தன்னுடைய ராசிகளில் ஒன்றான கன்னியிலேயே உச்சமடைகிறாரு. அதனால் உங்களுடைய திறமையை, தகுதியை அடுத்தவங்க அங்கீகரிக்க தவறினாங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் மகுடம் சூட்டிக்கொள்வீங்க. உங்களை சுற்றி நடக்கும் வெளிச்சத்துக்கு வராத அவலங்களை தட்டி கேட்பீங்க. அடுத்தவங்ககிட்ட வேலை செஞ்சாலும் பெரும்பாலும் சொந்த தொழில் செய்வதை நீங்கள் ரொம்ப விரும்புவீங்க. பணம் குறைவாக கிடைச்சாலுமே மனதுக்கு பிடித்த வேலையை செய்யவே நீங்கள் ஆசைப்படுவீங்க. ஆனால் எப்படி பார்த்தாலுமே நீங்கள் தொடர்ந்து தொழிலாளியாகவே இருக்க மாட்டீங்க. உங்களோட புத்தி கூர்மையால் நீங்கள் உயிர் சொந்த முயற்சியில் முன்னுக்கு வருவீங்க. உங்களோட வாழ்வில் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலுமே நீங்கள் செல்ல வேண்டிய ஒரே தலங்க திருவெண்காடு. ஏன்னா உங்களோட ராசிநாதனான புதன் பகவானோட சனி தனி சன்னதியில் அருளாட்சி செஞ்சு கொண்டிருக்கிறாரு. உங்களோட முன்போ கோபம் குறைய இந்த தலத்தில் உள்ள அகோர மூர்த்தியை தரிசிங்க. புதனுக்கு வித்யால பலத்தையும் ஞான பலத்தையும் அருளும் தாயான பிரம்ம வித்யாம்பிகை அப்படிங்கிற திருப்பெயரில் விளங்கும் அம்பாளை வணங்கி வாங்க. உங்களோட வாழ்க்கையில் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். இப்படிப்பட்ட புண்ணியத்தை கொடுக்கும் புதன் பகவானை ஆளக்கூடிய இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நாம் விரிவாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
நம்மளுடைய கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு என்னென்ன கிரகங்கள் உங்களுக்கு பல மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு, என்னென்ன கிரகங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, என்னென்ன கிரகங்கள்லாம் உங்களுக்கு பாதகமாக அமைஞ்சிருக்கு, வாங்க விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். சாதகமான பலன்கள் அப்படின்னு எடுத்துட்டோமா, ராசிநாதன் புதன் இரண்டாம் இடத்துல செவ்வாயோடு இணைந்து தன லாபத்தை அதிகப்படுத்துவார். ஸோ பொருளாதாரத்தில் ஓரளவுக்கு உங்களுக்கு திருப்தி கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைஞ்ச போது. மேலுமே புதிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். முக்கியஸ்தரர்கள் உதவுவாங்க. நண்பர்களோட உதவியுமே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். வீடு மனை வாங்குவது முதலிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றி பெறும். ஏன் அப்படின்னா செவ்வாய் புதனோடு இணைந்து இருக்கிறாரு. ராசியில் உள்ள சுக்கிரன் பொருளாதார ஏற்றத்தையுமே கொடுப்பாரு. ஆடை ஆபரணங்களை வாங்குவதில் பணத்தை செலவழிப்பீங்க. குரு பார்த்தீங்களா பதினோராம் இடத்திற்கு வந்திருக்கிறதுனால எண்ணங்களை செயல்படுத்தி உங்களுக்கு வெற்றி, உங்களுக்கு ஒவ்வொரு அடியுமே வெற்றியாக இருக்கும். ஆறாம் இடத்துக்கு ராகு அதை உறு உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக நம்மளுடைய கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆனால் இவங்க பார்த்திங்களா ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேணும். என்ன அப்படின்னு பார்த்தோமா, பயணங்கள் இந்த கா காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ராசியில் சூரியன் இருக்கிறதுனால உணவு கட்டுப்பாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்தணும். இரவில் அதிக நேரம் கண் விழிக்கும்படி நேரலாம். தூக்கத்தால் குறைபாடுகள் ஏற்படலாம். கற்பனையான கவலைகள் வந்து உங்களோட தூக்கத்தை தடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. சில பேர்த்துக்கு இடமாற்றம் போன்ற நெருக்கடிகள் ஏற்படவும் இந்த டைமில் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலுமே நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி மாலை சாற்றி வழிபடுங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே இனி வரக்கூடிய காலங்கள் நடக்கும். அடுத்ததாக பார்த்தோமா நம்மளுடைய கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே ஓரளவுக்கு சாதகமான பலன்கள் இருந்தால் கூட ஒரு சில விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேணும். கன்னிராசி அன்பர்களுக்கு உடல் ரீதியாக சின்ன சின்ன தொந்தரவுகள் துன்புறுத்தும். வியாபாரிகளும் லாபமும் நஷ்டமும் கலந்து கொண்டே இருக்கும். எதிரிகளோட முயற்சி உங்களோட தோல்வியில் முடியும். வருமானத்தை பெருக்குவதற்கான முயற்சிகள் கொஞ்சம் உங்களுக்கு தாமதமாகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. வேலை இடத்துல பார்த்திங்களா ஓவர் டைம் பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் கூட ஏற்படும். வெளியூர்லேருந்து நல்ல செய்தி வர தாமதமாகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உறவினர் உங்களுக்கு உதவிகரமாக நிற்பாங்க. மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நீங்கள் கடவுளை வழிபடுங்க, உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. இந்த கன்னி ராசிக்காரர் எதுலேயுமே ஒரு நுணுக்கத்தோடு செயல்பட தெரிந்தவங்க இவங்க அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே உறவினர்களோட உதவிகள் உங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மனம் சலிப்படைவங்க. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தன லாபமானது உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். அடுத்ததை பார்த்தோமா சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சிக்கல் வந்து விலகக்கூடிய ஒரு காலகட்டமாக நம்மளுடைய கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தோல்விகளை கண்டு கலங்க மாட்டீங்க. முயற்சியால் எதுலேயுமே வெற்றி அடைந்து கொண்டே இருக்கும் நம்மளுடைய கன்னிராசி நண்பர்களை பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு யோகமாக அமைய நாங்களுமே இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோம். கேட்ட இடத்துல பணம் கிடைக்க உங்களுக்கு இந்த டைமில் பார்த்தீங்கன்னா தாமதமாகும். வெளியூர் பயணம் தள்ளி போகும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோமா, வரவு செலவு கணக்குகளை முறையாக நீங்கள் பராமரிக்க வேணும். ஆரோக்கிய விஷயத்துலையுமே சரிங்க, அலட்சியமாக இருக்கக்கூடாது. உத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சூரியன் நீச்சமாக சஞ்சரிக்கும் நிலையில் ராசிநாதன் புதன் வேலைகளில் உங்களுக்கு நிதானத்தை உண்டாக்குவார். ஸோ வருமானத்தையுமே அதிகரிப்பார். உங்களை பார்த்து மற்றவங்க பெருமைப்படும் நிலையை எல்லாமே ஏற்படுத்தக்கூடிய ஒரு யோகங்கள் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு லாபஸ்தானத்தில் குரு சஞ்சரிக்கிறதுனால வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நஷ்டத்தில் நீண்ட நாளாகவே இயங்கி வந்த தொழில் பார்த்திங்கன்னா லாபம் அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறப்போகுது. வருமானம் சிறப்பாக இருக்கும். அரசியல்வாதிகளோட செல்வாக்குமே உயரப்போகுது. திருமண வயதினருக்கு வயதினருக்கு பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் வரன் அமையக்கூடிய ஒரு யோகங்களுமே காத்திருக்குங்க. மேலுமே இறை வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இது எல்லாமே உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் பல மா நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்த்தோமா சித்திரை ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே செவ்வாய் பகவானால் எதுலேயுமே நீங்கள் நிம்மதியற்ற ஒரு நிலையானது ஏற்படும். ஆறாம் இட ராகுவும் லாப குருவுமே செல்வாக்கை எல்லாமே உங்களுக்கு உயர்த்த போகிறாங்க. பண வரவையுமே உங்களுக்கு அதிகரிக்க போகிறாங்க. அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் பொன் பொருள் சேர்க்கையை எல்லாமே உண்டாக்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக மாறப்போகுது நம்மளுடைய சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. அதே மாதிரி ஒரு மனிதன் பிற விலங்குகளிடமிருந்து வேறுபடுத்தி அறியப்படுவதற்கு காரணம் அவனோட சிந்தனை ஆற்றல் தாங்க. ஜோதிட விஞ்ஞானத்தின்படி மனிதனை விண்ணில இருக்கும் நவ கிரகங்கள் கட்டுப்படுத்துது. இதுல மனிதனோட சிந்தனை பார்த்தீங்களா திறனுக்கு காரகணமான கிரகமாக புதன் கிரகமே இருக்கு. பன்னிரெண்டு ராசிகள்ல மிதுனம் மற்றும் கன்னி ராசிகள் புதனோட ஆதிக்கம் கொண்ட ஒரு அற்புதமான ராசிங்க. இதுல கன்னி ராசி நண்பர்களுக்கு இவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன? ஜோதிடத்துல சொல்லப்படும் பன்னிரெண்டு ராசிகள்ல ஆறாவதாக வருவது தாங்க கன்னி ராசி. கன்னி ராசி ஆளும் கிரகமாக புதன் பகவானே இருக்கிறாரு. ஸோ கன்னி ராசியில பிறந்தவங்க பார்த்தீங்களா சூரியன் பிரவேசிக்கும் மாதம் தான் பெருமாள் வழிபாடுகள் விரதம் மேற்கொள்ளும் புரட்டாசி மாதமாக இருக்கு. இயற்கையாகவே இவங்க சிறந்த அறிவாற்றலும் பல பல கலைகளை கற்றுக்கொள்ளும் ஆர்வமும் திறனுமே அதிகமாக கொண்டிருக்க கன்னி ராசிக்காரர் தங்களோட வாழ்வில் அவங்க எப்போதுமே செல்வ நிலையாக இருக்கவும் அவங்க எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கவும் அவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கன்னி ராசி பார்த்திங்கன்னா புதன் பகவானுக்குரிய ஒரு ராசியாக இருக்குது. ஸோ புதன் பகவானோட அம்சம் கொண்ட இருப்பவர் தான் பெருமாள். எனவே இந்த கன்னி ராசிக்காரை பொறுத்த வரைக்குமே தங்களோட வாழ்வில் பல நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கணும், நல்ல ஒரு முன்னேற்றங்களை நீங்கள் சந்திக்கணும் அப்படின்னு நினச்சிங்களா, ஒவ்வொரு புதன்கிழமைகளில் புதனோட அம்சமாக இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளுக்கு துளசி மாலைகளை நீங்கள் சாற்றி நெய் தீபங்கள் ஏற்றி வழிபடுவதனால பொருளாதார ரீதியில் சிறந்த ஒரு ஏற்றங்களை உங்களால் பெற முடியும். முடிஞ்சவங்க ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அதே மாதிரி புதன்கிழமைகளில் நவகிரகங்களில் புதன் பகவானுக்கு சிறிது பச்சை பயிர்களை சமர்ப்பித்து நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. புதனோட அருட்கடாட்சகம் உங்களுக்கு உண்டாகும். புதன் மற்றும் வெள்ளிக்கிழமை நாளில் நீங்கள் இளம் பச்சை நிற ஆடைகளை அணிந்து கொள்வது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை உண்டாகுங்க. மேலுமே இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்யும் போது தொடர்ந்து உங்களோட வாழ்க்கையில் நல்ல மாற்றம் இருக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களாலும் இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கட்டாயம் நல்ல தீர்வு கிடைக்கும். All viewers, thank you.